ஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புசால் பேரன்புமிக்க பக்தமை என்பர்களுக்கு சௌந்தரிய நாயகி உடனுறை நந்தீஸ்வருடைய ஆலயம் குருக்கள் சதீஷ் சிவாச்சாரியார். இந்த ஸ்தலமாகப்பட்டது கூடுவாஞ்சேரி நந்திவரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ளது. சுமார் 1800 வருடத்திற்கு முன்பாக இரண்டாம் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட சிவாலயம்தான் இந்த சௌந்தரிய நாயகி உடனுறை நந்தீஸ்வரருடைய சிவாலயம். இந்த நந்தீஸ்வருடைய ஆலயமாகப்பட்டது சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய மூர்த்தியாக திகழ்கிறார். சுவாமி புத்திலிருந்து வெளிப்பட்ட ஸ்வரூபம். காராம்பசு நித்தியபடி காலையும் சாலையும் பால் சுரந்து மாடு மேய்ப்பவன் பார்த்து அதிருப்தி அடைந்து அந்தணரிடம் போய் மன்றாடி அந்தணர் வந்து பிரசன்னம் போட்டு பார்க்கையில் சுவாமி பான ரூபமாக, அதாவது லிங்க பானமாக காட்சி தராருன்னு தெரிஞ்சோடனே இந்த சமயமாகப்பட்டது நந்திவர்மனால் ஆளப்பட்ட இந்த பூமி அவருடைய கைங்கரியமாக இந்த சிவாலயமாகப்பட்டது நிறுவப்பட்டது. பானத்துடன் இருந்தால் சுவாமி அந்த அளவுக்கு பிரசித்தமாக இருக்க மாட்டார்ன்றதுனால ஆவுடையார் பொருத்தப்பட்டு சுவாமிக்கு குடமுழுக்கெல்லாம் செய்து கொண்டேன். தன்னுடைய குடமுழக்கு தினத்தினன்று தன்னுடைய பானத்தை இரண்டாக உடைத்து சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்த இடம்தான் இந்த சிவாலயம். திருப்போரூர் மார்க்கமாக வரும்பொழுது அப்பபிரான் சுவாமி நிலை தெரிந்து அவருக்கு பாடல் பாடினதாக ஐதீகம். நாடகமாடியே நந்தீஸ்வரம் சொல்லக்கூடிய பாடல் பதிகமாகப்பட்டது இங்கே பாடல் பெற்றது. திலத்தர்ப்பணபுரிக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ராமேஸ்வரத்திற்கு நிகரான ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுகிறது. எந்த கல்லும் உடைந்த கல் எந்த இடத்திலும் சேர்ந்து சேரக்கூடிய வல்லமை படைத்ததல்ல. ஆனால் இந்த இடத்துல சுவாமி தன்னுடைய பானத்தை ரெண்டாக்கி சேர்ந்து சிவசக்தி ஸ்வரூபமாக மூலமாக எழுந்தருளி பானம் ஒன்றாகி காட்சி தந்துட்டுருக்கார். சுவாமியுடைய சிரசில் பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு இன்ச்சு பள்ளத்திற்கு வடு இருந்துகிட்டே தான் இருக்குது. 8 பந்தனங்கள் சொல்லக்கூடிய அஷ்டபந்தனால் சுவாமிக்கு மருந்துகள் சாத்துவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே மட்டும் 9 பந்தனங்களாக சுவாமிக்கு மருந்து சாத்தப்பட்டிருக்கு. இந்த 9வது மருந்தாகப்பட்டது ரஜதபம் என்று சொல்லக்கூடிய வெள்ளியினால் பந்தனமாகப்பட்டது. சுவாமியுடைய கண்டத்தில் சாத்தியிருப்பாங்க. அபிஷேகத்தின் போது கட்டாயம் எல்லாரும் தரிசனம் பண்ணலாம். சுவாமி அன்றைய தினத்திலிருந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுகிறது. பிரதோஷ தினத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு காட்சி தரக்கூடிய ஒரு சுவாமி. சுமார் 1500லேருந்து 2000 பேர் மக்கள் வரைக்கும் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சிவாலயம் இந்த சிவாலயம். பிரதோஷ தினத்தில் அன்று மட்டும் அனைத்து விதமான பூஜைகளும் நடக்கும். அது மட்டுமல்லாது சௌந்தரிய நாயகி அம்பாள் பேர் திரிபுர சுந்தரி என்று இருந்து மருவி சௌந்தரிய நாயகி என வந்திருக்கிறார். அம்பாள் வந்து சுவாமியிடம் மன்றாடி பேர் மருவி எதற்காக காரணம் என்று கேட்கும்போது, என்ன அம்பாளை தரிசனம் பண்ணக்கூடிய மக்கள் அனைவரும் சௌந்தரியமாக இருக்கணுன்றதுக்காக அம்பாளுடைய பெயர் சௌந்தரிய நாயகி என மாறி வர வேண்டும் என்று கேட்டு வாங்கின்றார்கள். வாத நோய்களுக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். திலதர்ப்பணபுரிக்கு தர்ப்பணத்திற்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.